எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாவது நினைவு நாளை முன்னிட்டு KRISHNAGIRI மாவட்ட செயலாளர் அசோக்குமார் எம்.எல்.ஏ தலைமையில் அதிமுகவினர் MGR படத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக நிறுவனரும் முன்னாள் முதல்வருமான MGR அவர்களின் முப்பத்தி எட்டாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் KRISHNAGIRI யில் உள்ள AIADMK அலுவலகத்தில் KRISHNAGIRI மாவட்ட செயலாளரும் KRISHNAGIRI சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் தலைமையில் ஏராளமான அதிமுகவினர் MGR படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். அப்பொழுது அவைத்தலைவர் காத்தவராயன், நகர செயலாளர் கேசவன், ஒன்றிய செயலாளர்கள் கன்னியப்பன், சூர்யா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முனிவேங்கடப்பன், மனோரஞ்சிதம் நாகராஜ் மற்றும் நவாப், முன்னாள் நகரமன்ற தலைவர் பரிதா உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.